வரை வகுப்பெடுக்கும் ஆசிரியர்களுக்கு இரண்டு வகையான போட்டித் தேர்வுகளும், பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்புகளுக்கு பாடமெடுக்கும் ஆசிரியர்களுக்கு ஒரே ஒரு போட்டித் தேர்வும் நடத்துவது முரண்பாடாக அமைந்திருப்பதாக சர்ச்சை எழுந்திருக்கிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
கட்டாய கல்வி சட்டத்தின்படி எட்டாம் வகுப்பு வரை பாடம் எடுக்கும் ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களில் மதிப்பெண் அடிப்படையில் மத்திய அரசு நேரடியாக பணி நியமனம் செய்கிறது. ஆனால் தமிழகத்தில் மட்டும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றாலும் வேலை வாய்ப்பிற்காக இரண்டாவதாக ஒரு போட்டித் தேர்வு எழுத வேண்டும் என்று அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அரசாணை முந்தைய அதிமுக அரசு வெளியிட்டது. ஆசிரியர் நியமனத்திற்கு இரட்டை போட்டித் தேர்வுகள் மிக பெரும் சவாலாக மாறியிருப்பதாக கூறுகின்றனர் ஆசிரியர் சங்கத்தினர்.
முதல் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரையில் இருக்கின்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கும், ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பில் இருக்கின்ற பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் ஒரு தகுதி தேர்வு வைத்த பிறகு நேரடியாக அவர்களுக்கு நியமனம் செய்யப்பட வேண்டும். அதுதான் வரைமுறை. மத்திய அரசும் அதுதான் செய்து வருகின்றது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இடைநிலை ஆசிரியர்களுக்கும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்ற பிறகும் அவர்களுக்கு மீண்டும் ஒரு சிறப்பு தேர்வு எழுதினால் மட்டுமே வேலை வாய்ப்பு என்பது மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய செயலாகும்.
மத்திய அரசு ஐம்பத்தைந்து வயது வரை ஆசிரியர்களை பணி நியமனம் செய்யும் போது தமிழகத்தில் மட்டும் வயது வரம்பை நாற்பதாக குறைத்தது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
கடந்த ஆட்சி காலத்தில் இந்த வயது வரம்பினை உடனடியாக அமலுக்கு கொண்டு வந்ததனை இந்த இன்றைய நல்லாட்சி நடத்துகின்ற மாண்பு முதல்வர் அவர்கள் இதை உடனடியாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு ஆசிரியர் நலனை காக்கும் அரசு என்பதனால் எப்போதும் இருக்கின்ற போல் ஏன் ஒன்றிய அரசிலும் ஐம்பத்தி ஐந்து வயது வரை பணியமர்த்தப்படலாம், அதே போன்று மாநில அரசனும் அதை கடைபிடிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு ஆசிரியர் சங்கம் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆசிரியர் தேர்வு மற்றும் நியமனத்தில் உள்ள சிக்கல்களை தீர்க்க தமிழக முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆசிரியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தந்தி டிவி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணியுடன் செய்தியாளர் ஏ சங்கரன்.